வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடு கட்ட துவங்கும் நாள் எது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் எப்போ வேலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், எனக்கு வந்து எந்த நேரமும் கிடையாது, எப்போது வேண்டுமானால் ஆரம்பிக்கலாம் என்று சொன்னேன். நான் வந்து நேரம் காலம் எதுவும் பார்ப்பது கிடையாது. ஏன்னா ஒரு வீடு கட்டுவது என்பது எல்லாராலும் முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. நிறையா பணம் இருந்தாலும் வீடு கட்ட வேண்டுங்கிற ஒரு எண்ணம், ஒரு அந்த டைம் வந்து நிறைய பேருக்கு, நிறைய வீடுகள் கட்டி கொடுக்குறவங்களுக்கு கூட சொந்தமாக வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வராமல் இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அது ஆண்டவருடைய ஒரு அனுகிரகம் தான். கண்டிப்பாக நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஒருவேளை நம்ம கையில் வந்து பணம் இருக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக ஆரம்பிச்சிடலாம். இப்போ தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னா வந்து நான் வந்து கணக்கு எதுவும் பார்ப்பதே கிடையாது. ஆனாலும் நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டாங்க, கண்டிப்பாக அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. நம்மளுமே வந்து புதிய வேலைகள் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மொத்தமே வந்து ஒரு நீங்கள் காலண்டரில் வந்து பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாஸ்து செய்யும் நாட்கள்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த வருஷத்தில் மொத்தமே வந்து ஒரு எட்டு நாள் போட்டிருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஆறு, மார்ச் அஞ்சு, ஏப்ரல் இருபத்தி மூணு, ஜூன் மூணு, ஜூலை இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, அக்டோபர் இருபத்தெட்டு, நவம்பர் இருபத்தி மூணு. நீங்கள் வேணால் காலண்டரில் பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த நாளில் தான் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஆரம்பிப்பாங்க. நம்ம கூட ஒரு புதிய வேலை வந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது தை பன்னெண்டாம் தேதி தான் ஒரு புதிய வேலையை ஸ்டார்ட் பண்ண இருக்கிறோம். அதனால் நீங்கள் உங்கள் கையில் அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எப்போ வேண்டுமானாலும் உங்களுடைய வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ஒருவேளை நம்ம கையில் பணம் இருக்கும், அந்த நேரத்தில் நாட்கள் இல்லாமல் போயிடும், நல்ல நாட்கள் இல்லாமல் போயிடும். அதனால் நான் சொல்லுகிறேன், உங்கள் கையில் எப்போ அமௌண்ட் இருந்து வீடு கட்டணும்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நாள் தான் நல்ல நாள் என்று நான் சொல்கிறேன். அதனால் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். அதனால் நீங்கள் பார்க்க விரும்புகிறவர் காலண்டரில் பின்னாடி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய சப்ஸ்கிரைப் கேட்டிருந்தாங்க, சொல்லுங்கள் எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம்னு சொன்னேன். ஆனாலும் உங்கள் சாய்ஸ், நீங்கள் பார்த்து செய்யுங்கள். ஓகே, நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் எந்த தேதியில் ஆரம்பிக்கணும்னு சொன்னாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். புதிதாக வீடு கட்ட விரும்புகிறவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே நாங்கள் ஆட்கள் வைத்திருக்கிறோம். நீங்கள் எந்த ஊர் கூப்பிட்டாலும் அங்கே வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நாங்கள் பண்ணித்தரலாம். ஒரு லோ பட்ஜெட் வீடெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் பண்ணித்தர முடியும். ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் தமிழ்நாடு முழுவதும் கண்டிப்பாக நாங்கள் உதவி செய்வோம். ஓகே, இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.